ஃப்ரெண்ட்ஸ், அழகே அழகு சீரியலில் நீ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத ப்ரெடிக்ஷனாக பார்த்துலாம் அப்படின்னே சொல்லலாம். சுரேஷை பற்றி ஏற்கனவே அழகுமதி எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் சுரேஷ் நடந்துக்கிட்டாங்க. அப்படி என்ன நடந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தா சுரேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பெண்ணுன்றவ ஆம்பளைக்கு அடிமையாக இருக்க தான் செய்யணும், இது குடும்பத்தில் வழக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், ஆம்பளைங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு செட்டில் ஹார்ஸாகவே பேசியிருந்தார் அழகுமதிட்ட. அழகுமதி எப்படிப்பட்ட கேரக்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எப்படிப்பட்டவங்கன்னா ஃப்ரீ மைண்டட், அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் பெண் அடிமை கிடையாது அப்படின்ற ஒரு கேரக்டரில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு இதனால சுரேஷ் இப்படி பெண்ணை கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்ற கோபம் வந்து எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எஸ்பி சாரும் கண்டிப்பாக நான் இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகுமதிட்ட சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அழகுமதியும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நீ அடுத்ததாக என்ன நடக்கும்னு எதிர்பார்த்தா எஸ்பி என்ன செய்ய போறான்னா சுரேஷா கூப்பிட்டு வார்னிங் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ரொம்ப திமிரா பேசுனாலும் ஏன் டியூட்டியை யாரும் சொல்லிக் கொடுக்க அவசியம் இல்லை, ஏன் இஷ்டத்துக்கு தான் நான் டியூட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசினியாமே, ஆம்பளைங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, பொம்பளைங்க நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இதுதான் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் எடுத்தியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு எஸ்பி. இதுக்கு என்ன சொல்ல போகிறார் சுரேஷ்? இல்லை சார் அப்படின்னு தான் சொல்ல போகிறாரு. இல்லைன்னு சொல்கிற, ஆனால் நீ பேசின லட்சணத்தை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி சொல்ல போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ செஞ்சது தப்பு, போய் அந்த ப்ரொஃபஸர் பொண்ணுக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு அவங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறாரு. உடனே சுரேஷ் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஓ இந்த மேடம் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காளா, இவளை வச்சுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்ப போகிறாரு. கிளம்பி போனதுமே சாரின்னு சொல்லிட்டு எனக்கு லெட்டர் கொடுன்னா கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக கேட்க மாட்டாருன்னே சொல்லலாம். நேராக அழகுமதி வீட்டுக்கு போய் அழகுமதிட்ட என்ன சொல்லுவார்னா, நீ எனக்கு அப்பாலஜி லெட்டர் நீ எழுதி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் தான் செய்ய போகிறாரு. ஆனால் அழகுமதி என்ன சொல்ல போகிறா, என்னால் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமிராவே பேச போகிறாங்க. இந்த மாதிரி அழகுமதி தன்னோட முடிவை சொன்னதுமே சுரேஷ் என்ன நினைக்க போகிறாங்கன்னா, இவகிட்ட இருந்து எப்படி அப்பாலஜி லெட்டர் வாங்குறது அப்படின்னு சொல்லி யோசிக்க போகிறாரு. அப்போ தான் சுரேஷ் என்ன நினைக்க போகிறாருன்னா, அழகுமதியை லவ் பண்ணுற மாதிரி நடித்தா அழகுமதி நம்மளுக்கு அப்பாலஜி லெட்டர் கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு ஒரு நினைப்பு நினைக்க போகிறாரு. அந்த தருணம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தா கண்டிப்பாக வரதான் போகுது அப்படின்னு சொல்லலாம். வர எபிசோடில் இந்த மோதல் காதலாக மாறுமா அப்படின்றதா இனி வர எபிசோடில் ட்விஸ்ட்டாக இருக்க போது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் ரொம்பவே பாவம் சொல்லலாம் அழகு மலரா. அவ்வளோ தூரத்துக்கு இந்த குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படுத்துது. ஏன்னா தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாக்யராஜ் குடும்பத்தில் தன்னோட குடும்பத்தில் இருக்கிற அம்மா மற்றும் தம்பியை மதிக்கவே கிடையாது அப்படின்றத அழகு மலர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த காரணத்தினால அழகு மலர் எப்பவுமே தன்னோட அம்மாவும் தம்பியும் வீட்டுக்கு இங்கே வரக்கூடாது அப்படின்றதுல குறிக்கோளாக இருக்காங்க. ஆனால் பாக்யராஜ் இவங்களுக்கு தெரியாமே அவங்களோட அம்மாவையும் தம்பியும் வீட்டுக்கு வர வச்சுறாங்க. எதனாலனா பாக்யராஜோட அப்பாவுக்கு பிறந்த நாள் அப்படின்ற காரணத்துக்காண்டி வீட்டுக்கு வர வச்சுறாங்க. இதனால ரொம்பவே அசிங்கப்பட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. யாரோட அழகு மலரோட அம்மாவும் தம்பியும் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க.
இதெல்லாம் பார்த்தா பாக்யராஜோட தங்கச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு அவங்ககிட்ட போய் பஸ் ஸ்டாப்ல இருந்து பேசுகிறாங்க. இதை பார்த்தா தங்கராஜ் அவனோட கொஞ்சம் குழாவிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ரொம்பவே சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பெரிய பிரச்சனையே நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்கராஜுன்றவங்க அழகுமலரோட தம்பியை ரொம்பவே அடித்து கஷ்டப்படுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுரேஷும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் அழகுமலருக்கு இப்போதாங்க தெரியுது. அழகுமலரோட அம்மா ரொம்பவே வேதனைப்பட்டு, என்னடி தப்பு பண்ணோம், நான் மாப்பிள்ளை கூப்பிட்டாங்க, மாப்பிள்ளையோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வீட்டுக்கு வந்தால் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் தம்பி வேதனையில் துடிச்சிக்கிட்டு இருக்கான், நாங்கள் என்ன பண்ணோம், உன் தம்பி என்ன பண்ணான், வீட்டு போனால் கையை பிடிச்சி இழுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு அழகுமலரோட அம்மா ரொம்பவே வேதனைப்பட்டு பேசுகிறாங்க. அந்த தருணத்தில் இதை கேட்டதுமே அழகுமலர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. உடனே போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இங்கே பாக்யராஜ் ரொம்பவே இருக்காருன்னு தான் சொல்லலாம். அழகுமலர் கோவப்பட்டு இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் சுரேஷ் மற்றும் தன்னோட குடும்பத்தில் பேசினானா கண்டிப்பாக சண்டை வரும் அப்படின்றதுக்காக பயந்து பாக்யராஜ் என்ன பண்ணான்னா, நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அழகுமலர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பேச்சை கேட்டு எங்கள் வீட்டிலேருந்து வந்த எங்கள் அம்மாவும் தம்பியும் என்ன தப்பு பண்ணாங்க, நீங்கள் அவங்களுக்காக என்ன நின்று பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி பாக்யராஜ் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்காக என்ன பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அழகுமலர் கேட்கும்போது நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் சொன்னது கேட்காம அழகுமலர் என்ன சொல்கிறாங்க, நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ தடுத்து நிறுத்தி பாக்யராஜ் அழகுமலர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இதனால ரொம்ப பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உனக்காக கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. பாவம் அழகுமலர் தன்னோட கணவனை மீறி எதுவுமே செய்ய முடியாமல் வெளியவும் பேச முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.